நீ ஏன் பேட்டி கொடுக்குறப்பா? நீ பேட்டி கொடுக்காதப்பா. அது நான் யாரு நாங்க தான் ஆசைப்படுறோம், நாங்க தான் ஆசைப்படுறோம். அது ஐயா முடிவு.
இனிமேல் கட்சியோட தலைவர் நான் தான்ப்பா, அன்புமணி ராமதாஸ் கிடையாதுன்னு சொன்னதும் இப்போ பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. எதிர்ப்பு தெரிவிச்சு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்தி இருக்காங்க. கட்சி நிர்வாகிகளுக்குள்ளேயே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. பாமக கட்சியுடைய தலைவரா அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்கிட்டு செயல் தலைவரா அன்புமணி ராமதாஸ் செயல்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுடைய தலைவரா இன்னையில இருந்து நான் தான் இருப்பேன்னு அந்த கட்சியுடைய நிறுவனரான ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல தெரிவிச்சாரு. இந்த அறிவிப்பு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. கட்சியுடைய வளர்ச்சிக்காகவும் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி அறிவிப்பதாகவும் மாற்றத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, அதை இப்ப வந்து சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தெரிவிப்பேன் அப்படின்னு கூறியிருக்காரு. பாமக தொண்டர்கள் திண்டிவனம் காமாட்சி அம்மன் கோவில் வீதியில இருக்கிற பாமக ராமதாஸ் இல்லம் முன்னாடி திரண்டிருக்காங்க. அன்புமணி ராமதாச தலைவரா அறிவிக்க கோரி கண்டன கோஷங்களை எழுப்பியிருக்காங்க. அப்ப அங்கு வந்த பாமக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயராஜ் அவர்கள் கட்சியுடைய தலைமை அறிவிச்சிருக்கு, அதுக்கேத்த மாதிரி செயல்படுங்க, தேவையில்லாம போராட்டம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதும் அன்புமணி ராமதாஸ் ஆதரவாளர்களுக்கும் கட்சி நிர்வாகிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா போலீசார் கோஷங்களை எழுப்புனவங்களை கலைச்சிருக்காங்க. இந்த விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு இப்பவே பிஹைண்ட் வுட்ஸை ஃபாலோ பண்ணுங்க.